Tamil Oli உறவுகளுக்கு வணக்கம். தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டை கட்டியெழுப்ப இனவாதத்தை தோற்கடிக்க வேண்டும், அனுரகுமார தெரிவிப்பு. ரிஷாட் பதியுதீன் பயணித்த வாகனம் விபத்து. பலத்த பாதுகாப்பிற்கு மத்தியில் கிளப் வசந்தவின் இறுதிக் கிரியைகள், கைது செய்யப்பட்ட மூவர் விடுதலை. பதிமூன்று மணித்தியால மின்வெட்டு, பதவியேற்ற பின்னர் நிலைமையை மாற்றியமைத்த ரணில். யாழில் திடீரென தீப்பற்றிய முச்சக்கர வண்டி, மயிரிழையில் உயிர் தப்பிய சாரதி. கொக்குத்தொடுவாயில் தோண்டத் தோண்ட வெளிவரும் எலும்புக்கூடுகள். குறைய போகும் மின் கட்டணம், மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ஜனாதிபதி தேர்தலுக்கு எதிரான மனு திங்களன்று விசாரணைக்கு. கையடக்க தொலைபேசி பயன்படுத்துவோருக்கு எச்சரிக்கை, நள்ளிரவில் வெடித்து சிதறிய பயங்கரம். தொடர்வன விரிவான செய்திகள். இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்றால் நாங்கள் இனவாதத்தை தோற்கடிக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் தேசிய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்ட கரையோர வர்த்தகர்களுடன் காரைதீவில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், எங்களது நாடானது பொருளாதாரத்தில் ஒதுக்கப்பட்ட வீழ்ச்சி அடைந்த நாடாக இருக்கிறது. வாங்கிய கடனை செலுத்த முடியாத ஒரு நாடாக நாங்கள் இருக்கிறோம். தொழில் வல்லுநர்களுக்கு இலங்கையை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நாட்டை கட்டி எழுப்ப வேண்டும் என்றால் நாங்கள் இனவாதத்தை தோற்கடிக்க வேண்டும். தேசிய ஒற்றுமையை நாங்கள் உருவாக்க வேண்டும். ஆட்சியாளர்கள் ஏன் இனவாதத்தை கொண்டு வருகிறார்கள்? எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அவர்களுக்கு பொதுமக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாத விடத்து, பிள்ளைகளுக்கு தொழிலொன்றை வழங்க முடியாத விடத்து, கடற்றொழிலாளர் சமூகத்தினுடைய பிரச்சனையை தீர்க்க முடியாவிட்டால் அவர்கள் இனவாதத்தை கட்டவிழ்த்து விடுவார்கள். இந்த இனவாதத்தினூடாக சிங்கள மக்களை மூளை சலவை செய்து சிங்கள மக்களுக்காக ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவோம் என்று சொல்வார்கள். ஆகையால் இந்த நாட்டை சிறப்பாக கட்டியெழுப்புவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? தேசிய ஒற்றுமையை உருவாக்க வேண்டும். தேசிய ஒற்றுமையை யாருக்கு உருவாக்கலாம்? சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு ஒற்றுமை தேவை இல்லையா? தேசிய ஒற்றுமை தேவை இல்லையா? அதற்காகவே நாங்கள் முயற்சி செய்கிறோம். அது தேவையில்லை என்றால் வேறு கட்சிகளை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் பயணித்த கார் விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கருவல கஸ்வெவ பிரதேசத்தில் இன்று காலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. வீதியில் குறுக்கிட்ட துவிச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவரை காப்பாற்றும் நோக்கில் காரை திசை மாற்றிய போது விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது கார் வீதியை விட்டு விலகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கருவலகஸ்வெவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளப் வசந்த என அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் படுகொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் லொக்கு பெட்டி என்ற நபரின் மைத்துனர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். வெலிப்பென்ன குருந்த பிரதேசத்தில் வைத்து இவர்கள் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களின் வீடுகளையும் போலீசார் சோதனையிட்டுள்ளனர். கிளப் வசந்த மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் பதுங்கியிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் வீடுகளை சோதனையிட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் அவற்றில் சந்தேகத்திற்குரிய வகையில் எதுவும் காணப்படவில்லை. அதற்கமைய சந்தேக நபர்கள் மூவரும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். கடந்த எட்டாம் திகதி அத்துருகிரிய பிரதேசத்தில் பச்சை குத்தும் நிலையம் ஒன்றை திறக்க சென்ற கிளப் வசந்த மற்றும் மேலும் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். கிளப் வசந்தவின் உடல் இறுதிச் சடங்குகளுக்காக அச்சுறுத்தலுக்கு மத்தியில் ஜெயரத்ன மலர் சாலையில் வைக்கப்பட்டுள்ளது. பலத்த பாதுகாப்பிற்கு மத்தியில் இன்று கிளப் வசந்தவின் சடலத்தின் இறுதிக் கிரியைகள் பொருளை பொது மயானத்தில் மேற்கொள்ளப்படவுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்ட போது நாட்டில் பதிமூன்று மணித்தியால மின்வெட்டு காணப்பட்டது. ஆனால் ஆறு மாதங்களுக்குள் அந்த நிலைமையை அவர் மாற்றி அமைத்தார் என்று தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழு பிரதானியுமான சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதி வளாகத்தில் எல் டி எல் வர்த்தக குழுமத்தினால் அமைக்கப்பட்ட நூற்று ஐம்பது கிலோவோட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய சூரிய சக்தி கட்டமைப்பை கையளிக்கும் நிகழ்வில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றிய போதே சாகல ரத்நாயக்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நெல்லியடி மத்திய கல்லூரிக்கு முன்பாக இன்று மதியம் ஒன்று பத்து மணியளவில் முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பற்றியுள்ளது. நெல்லியடி பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் இருந்து முச்சக்கர வண்டிக்கு பெட்ரோல் நிரப்பப்பட்டு சென்று கொண்டிருந்த போது யாழ்ப்பாணம் நெல்லியடி மத்திய கல்லூரிக்கு முன்பாகவே முச்சக்கர வண்டி தீப்பற்றியுள்ளது. முச்சக்கர வண்டியின் பெட்ரோல் நிரப்பு கலனூடான ஒழுங்கினால் திடீரென தீப்பற்றி இருக்கலாம் என தெரிய வருகின்றது. இந்நிலையில் முச்சக்கர வண்டி சாரதி மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாயின் ஒன்பதாம் நாளான இன்றைய அகழ்வாய்வு பணிகளின் நிறைவில் இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கனக சபாபதி வாசுதேவ தெரிவித்தார். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் ஒன்பதாம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் இன்று முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் சட்ட வைத்திய அதிகாரி கனக சபாபதி வாசுதேவ தலைமையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் தடயவியல் காவல்துறையினர் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கு பெற்றவர்களுடன் இந்த ஒன்பதாம் நாள் அகழ்வாய்வுகள் இடம்பெற்றன. மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் திங்கட்கிழமை அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டண குறைப்பு எதிர்வரும் பதினாறாம் திகதி செவ்வாய்க்கிழமை முதல் நடைமுறைக்கு வரும் என ஆணைக்குழுவின் தலைவர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். உத்தேச கட்டண திருத்தத்தின் காரணமாக உள்நாட்டு மின் கட்டணங்கள் முப்பது வீதத்தினாலும் பொது மின் கட்டணம் பதிமூன்று வீதத்தினாலும் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருத்தத்தின் கீழ் நாற்பது லட்சத்துக்கும் அதிகமான மின் நுகர்வோர்களுக்கு மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் சிறு கைத்தொழில்களுக்கும் சலுகைகள் வழங்கப்படும் என்று மின்சார சபை கூறுகிறது. ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரி சட்டத்தரணி அருண லக்ஸிரி தாக்கல் செய்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் தீர்மானித்துள்ளது. பத்தொன்பதாம் திருத்த சட்டம் முறையாக நாடாளுமன்றில் நிறைவேற்றப்படவில்லை என்றும் அது முறையாக நிறைவேற்றப்படுவதற்கு பொதுஜன வாக்கெடுப்பை நடத்த உத்தரவிடும்படியும் அந்த மனுவில் கோரப்பட்டுள்ளது. மேலும் பத்தொன்பதாம் திருத்த சட்டம் முறையாக நிறைவேற்றப்படும் வரையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த தடையுத்தரவை பிறப்பிக்குமாறும் அந்த மனுவில் மனுதாரர் கோரியிருந்தார். இந்த மனுவை பரிசீலித்த உயர்நீதிமன்றம் எதிர்வரும் திங்கட்கிழமை பிரதம நீதியரசர் தலைமையிலான மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாமின் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக அறிவித்துள்ளது. தென்னிலங்கையில் நள்ளிரவு நேரத்தில் கையடக்க தொலைபேசி வெடித்து சிதறிய நிலையில் அதன் உரிமையாளர் உயிர் தப்பியுள்ளார். காலியில் கையடக்க தொலைபேசியை அருகில் வைத்துக் கொண்டு உறங்கிய நபரின் கையடக்க தொலைபேசியை வெடித்து சிதறியுள்ளது. இந்த சம்பவம் இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தைந்து மணியளவில் ஏற்பட்டதாக பாதிக்கப்பட்ட நபர் சமூக வலைத்தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். சத்தம் கேட்டு கண் விழித்து பார்த்தபோது அது தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோதும் உடனடியாக எழுந்தமையினால் உயிர் தப்பியதாகவும் அவ்வாறு இல்லை உயிர் ஆபத்து ஏற்பட்டிருக்கும் என தெரிவித்துள்ளார். விவோ வை ஃபைவ் ஒன் என்ற கையடக்க தொலைபேசியை இவ்வாறு வெடித்து சிதறியுள்ளது. கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவோர் இவ்வாறு அருகில் வைத்துக் கொண்டு உறங்க செல்வது மின்சாரத்துடன் இணைந்ததாக சார்ஜில் வைத்து உறங்குவதையும் தவிர்க்குமாறும் அவர் கேட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.